மருத்துவர் anbumani அவர்கள் அரக்கோணத்தில் போட்டியிடும் வழக்கறிஞர் balu அவர்களை ஆதரித்து மக்களிடையே பேசி வருகிறார். அந்த காட்சிகளை பார்ப்போம்.
நம்ம தான் கையெழுத்து போடணும். யாரு யார் போட போறோம்? நம்ம கையெழுத்து போட போறோம். இவங்க கிட்ட கெஞ்சிட்டு இருக்கோம். ஐயா எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க, ஐயா எங்களுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, ஐயா இந்த சாராய கடையை மூடுங்க, ஐயா இந்த ஆத்துல தடுப்பணையில கட்டுங்க, ஐயா எங்க விவசாயிகளுக்கு இந்த விளைச்சலுக்கு கூடுதல் விலை கொஞ்சம் கொடுங்க ஐயா, எங்க பிள்ளைங்களை படிக்க வைங்க ஐயா, இந்த போதை பொருட்களை ஒழிங்க ஐயா அப்படின்னு நம்ம கெஞ்சிட்டு இருக்கோம் ரெண்டு கட்சியும் கிட்ட. இன்னுமா கெஞ்சணுமா? போதும்பா, கெஞ்சினது போதும்பா. இவங்க வீட்டுக்கு அனுப்புங்க, ரெண்டு பேரும் வீட்டுக்கு அனுப்பிச்சு நம்ம வரணும், நம்ம ஆளணும், நம்ம ஆண்டு நல்லது செய்யணும், தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யணும். இங்க எங்க பார்த்தாலும் போதை பொருள் வித்துட்டு இருக்காங்க, தெரியல. ஓ மது குடிச்சா இப்ப யாராவது உங்க பிள்ளைங்க மது குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தா தெரியும் உங்களுக்கு, நாத்தடிக்கும். ஆனா போதை பொருட்கள் சாப்பிட்டு வந்தாங்கன்னா எடுத்துட்டாங்கன்னா யாருக்குமே தெரியாது. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும். ரெண்டு வருஷமா உங்க பிள்ளைங்க யாராவது போதை பொருட்கள் எடுத்துட்டாங்கன்னா வீட்டிலேயே அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஜாகிரதையா இருங்க, அதனால சொல்றோம். இப்போ தமிழ்நாட்டுல, இந்தியாவிலே அதிக போதை பொருட்கள் தமிழ்நாட்டுல தான் இருக்கு. காரணம் திமுக. நல்ல நடவடிக்கை எடுக்கல அவங்க. இதெல்லாம் நீங்க சிந்தித்து வருகின்ற தேர்தல் நமக்கு மிக மிக முக்கியம். இந்த பகுதி விவசாயம் பெற வளம் பெற வேண்டும், நெசவு வளம் பெற வேண்டும், தொழிற்சாலையில் வர வேண்டும். அதற்கு ஒரு மாற்றத்தை நீங்கள் எல்லாம் கொண்டு வர வேண்டும் என நம்முடைய வழக்கறிஞர் balu, நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி, மருத்துவர் ஐயா அவருடைய நல்லாசி பெற்றவர், பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர modi அவர்கள் நல்லாசி பெற்றவர், மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து, எங்க மாம்பழம் சாப்பிட்டீங்களா? மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய வெற்றி வேட்பாளர் வழக்கறிஞர் balu அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள், செய்யுங்கள், செய்யுங்கள். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். நன்றி.